கொண்டார்.
ஆமா.
ஏழாவது நாள் அமுதங்கடையும் போது திரிசூலம் வந்து பிறந்தது.
சரி.
அதையும் சிவபெருமான் எடுத்துக்கொண்டார்.
எடுத்துக்கொண்டார்.
எட்டாவது நாள் அமுதங்கடைந்தார்கள்.
சரி.
அந்த எட்டாவது நாள் அமுதங்கடையும் போது இந்த நாளுக்கு நாள் அமுதங்கடைஞ்சாங்கல்ல, வாசுகி பாம்பத்தனை கயிறா இழுத்திருக்காங்க.
என்ன? சரி.
அந்த வாசுகி பாம்பு கொடிய நஞ்சானதை கக்குகிறது.
ஆமா. சரி.
பார்த்தாரு சிவபெருமான்களுக்கு.
ஆமா.
இந்த சிவபெருமானுக்கு நஞ்சை கொண்டு கொடுப்போம் என தேவாதி தேவர்கள் எடுத்துக் கொடுக்கிறார்கள்.
சரி.
என்ன பார்க்கடல்ல பிறக்குது எல்லாமே சிவனா இருக்குத்தானே.
சிவபெருமானுக்கு தானே
இந்த நஞ்சை எடுத்துக்கொண்டு சிவனார் கையிலே கொடுக்க அப்பதான் சிவபெருமான் பார்த்தாரு, பார்க்கடல்ல பிறந்த எல்லாத்தையுமே எனக்கு சொந்தமா எடுத்தேன்.
கொடுக்க. எப்படி ஐயா? ஆமா.
இந்த கொடிய வாசுகி பாம்பு கக்கின விஷத்தையும் நான் எடுத்து வைக்கிற தப்பு இல்லையே.
சரி.
இந்த விஷத்தை பூமியில போட்டா பூமாதேவி தாங்க மாட்டா, இதை நானே எடுத்து சாப்பிடுதேன் என்று சொல்லி சிவபெருமான் அண்ணாந்து விஷத்தை நஞ்சை எடுத்து ஊத்துறாராம்.
தாங்க மாட்டா. சரி. ஆமா.
அதாவது ஊனு சாப்பிடுறார் சிவபெருமான்.
சரி.
அந்த நஞ்சை சாப்பிட்ட போது எந்த ஒரு கணவனாவது விஷம் சாப்பிடும் போது மனைவி பார்த்துக்கிட்டு இருப்பாளா?
ஆமா. எப்படியா பார்த்துட்டு இருப்பா?
இந்த காலத்து மனைவி பார்த்தாலும் பாப்பா, புருஷன் விஷம் சாப்பிட்டாலும் சாப்பிட்டுன்னு பாப்பா.
நீ பாட்டு குடியும்பா. ஆமா.
ஆனா அன்னைக்கு சிவபெருமான் நஞ்சை குடிக்கக்கூடிய போது அருகில் இருந்த சக்தி பார்வதி கேட்டாள், பகவானே எல்லாத்தையும் எடுத்து நீ உனக்கு சொந்தமா வச்சுக்கிட்டீரு, புலித்தோலு யானை தோலு மனு மானு எல்லாம் எடுத்து உமக்கு தேவையா வச்சுக்கிட்டீங்க.
சரி. பகவானே, அதானே. சரி. ஆமா.
ஆனா இந்த நஞ்சையும் எடுத்து குடிக்கீங்களே, உடம்புக்கு என்ன ஆகும்?
அதானே.
பார்வதி, எல்லாமே எனக்கு தனமா நான் படைத்தது தானே, நான் உட்கொள்வது எந்த விதமான தவறும் இல்லை.
என்ன? சரி. தவறும் இல்லை.
பகவானே, பார நெஞ்சை நீங்கள் பாகத்திலே உண்டீர்களேயானால் இந்த உலகத்தை நீர் பார்க்க முடியாதே.
என்ன? ஆனால் அதானே.
ஏ பார்வதி, சக்தி இல்லையல் சிவனில்லை அம்மா, சிவனில்லையில் சக்தி இல்லை என்று கைலாசத்திலே திரு நடனத்தை ஆடுகிறார்கள்.
சரி. இல்லையம்மா. சக்தி இல்லை சரி.
அப்பதான் சிவபெருமான் அண்ணாந்து பாறை நஞ்ச ஊத்துறாரு வாயில.
ஆமா.
அம்மா பார்வதி பார்த்தா, இன்னைக்கு பகவானே இந்த நஞ்சை குடிக்கிறது நம்ம என்ன தடுத்து நிறுத்திடணும்.
என்ன? என்ன? சரி.
அந்த கண்டம் என்றால் தொண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, தொண்டைய போய் அம்மா ஓங்கி பிடிக்கா.
ஆமா. பிடிச்சா.
கெட்டின புருஷன் விஷம் குடிக்காரு, இந்த கண்டத்தை விட்டு விஷம் கீழே இறங்கிடக்கூடாது.
அதானே. சரி.
பார நஞ்சை பாகத்திலே போக விடாமல் தடுக்க வேண்டும் என்று அம்மை உமை பார்வதியால் கண்டத்தை இறுக்கி பிடிச்சா.
ஆமா. இருக்கு பிடிச்சாச்சு.
ராத்திரி ஃபுல்லா இறுக்கி பிடிச்சிட்டு இருக்க அம்மா புருஷன் வாயிலிருந்து விஷம் உள்ள போயிடக்கூடாதுன்னு.
சரி.
அன்னைக்கு சிவனுக்காக பார்வதி விழித்திருந்த ராத்திரியே சிவராத்திரி என்று சிவராத்திரி அன்னைக்கு அம்மை பார்வதி சிவனுடைய கண்டத்தை பிடிக்க அந்த விஷமானது பூமத்தில் உலக்க போக மாட்டேங்குது.
ஆமா. ஆமையா. போக மாட்டுக்கு.
அப்ப அம்மா கண்டத்தை பிடிக்கல, விஷமானது நஞ்சானது உச்சி கண்ணு வழியாக கொப்பளிக்கிறார்.
பிடிச்சிட்டாளா? சரி.
அந்த உச்சி கண்ணு வழியாக பாறை நஞ்சு வரும்போது உச்சி கண்ணில் தெளித்ததான நஞ்சானது பூமியில படக்கூடாது.
ஆமையா.
இத ஒரு கொடிய நஞ்சிலிருந்து அழகுடைய அம்மனை பிரவி செய்ய வேண்டும்.
படக்கூடாது. ஆமா. சரி.
அந்த உச்சியில பிறந்த ஒரு அம்மாளுக்கு அவ எப்படி பிறக்கா?
என்ன? எப்படி வரக்கா?
வீர பல்லா வெறி சடையாய், வீர பல்லா வெறி சடையாய், வாரபல்லா கொரவையா, கோரவாயா ஏ கோத்த முத்து காளி பல்லழகா
கோரவாயா கோரவாயா கோரவல்லா
கோரபல்லா.
கோதமதே பல்லழகா.
உச்சிலே வந்த விஷத்திலிருந்து வீரப்பல்லு விரிசடையோடு கோரப்பல்லு கோரவாயோடு ஒரு மங்கை பிறந்தார்.
சரி. ஆமையா.
விஷம் என்றால் இந்த மாதிரி நீல நிறத்துலதான் இருக்கும்.
இருக்கும்.
அம்மாள் இந்த பாறை நஞ்சி நீல நிறத்திலிருந்து பிறந்ததுனாலே ஒரு அம்மா மட்டும் நீல நிற உடம்புல நிப்பா.
ஆமையா. சரி.
இன்னைக்கு நீங்க பார்க்கலாம் தசரா அப்போ அவன் நஞ்சில பிறந்தவளும் உச்சி கண்ணு வழியாக பிறந்ததுனாலே இந்த அம்மாள் எல்லாத்துக்கும் மூத்த காலில.
ஆமா. ஆமையா. சரி.
அம்மா சிவனாருடைய உச்சிக்கண்ணில் பிறந்தவாணி, பாறை நஞ்சில் நீல நிறத்துல பிறந்தவா.
என்ன? ஆமா. பிறந்தவா.
உச்சிக்கண்ணில் பிறந்ததுனாலே காளி உனக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன? என்ன பெயரு?
உச்சிக்கண்ணில் பிறந்ததாலே உச்சினி மாகாளி அம்மா பெயர் கொடுத்தார் சிவபெருமான்.
பிறந்ததாலே காளியம்மா சிவபெருமா
உஜ்ஜயினி மாகாளி, உஜ்ஜயினி மாகாளி பெயர் கொடுத்தார் சிவபெருமான்.
உத்தேனி மாகாளி உத்தேனி மாகாளி பெருமா.
ஹலோ ஹலோ. சிவனார உச்சிக்கண்ணில பிறந்தவரே உன் பேரு உச்சினி மாகாளி தாய். நீ எல்லாத்துக்கும் மூத்தவா.
ஆமா. மூத்தவா.
கைலாசத்திலே வடக்கு கோட்டை வாசல்ல உட்கார்ந்துக்க.
சரி.
வடக்கு வாசல்ல இருந்ததுனாலே உனக்கு இன்னிலிருந்து வடக்கு வா செல்வின்னு பேரு.
சபா.
உச்சி மகாளி அம்மாளை பிரவேச செய்தார் சிவபெருமான்.
ஆம் ஆமையா.